ஹாய் கைஸ், நானும் கௌதமும் இப்போ தஞ்சாவூர் கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா புயல்னால நிறைய ஃப்ளட்டு ஏற்பட்டிருக்கு, ரோடெல்லாம் பிளாக் ஆகிருக்கு. ஸோ இந்த பயணம் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். அப்பா எவ்வளோ தண்ணி பார்த்து கௌதம்.
ஃபெங்கல் புயல்.
Thank you.
Enjoy. என்ன வேணுமா?
நான் இந்த பூ அழகாக இருக்குன்னு சொன்னேன், அது கௌதம் பிரித்து கொடுக்குறோம். Take diversion, take diversion.
இந்த பக்கம் ஏன் காட்டுற, அந்த பக்கத்தை பாரு.
என்னடா இவ்வளோ தண்ணி? இந்த 3:30 மாறவே மாட்டேங்குது.
ரொம்ப நேரமா 3:30
டைம் பார்த்துக்கோங்க, மணி 3, 3:30ல இருக்கா? நாங்கள் வந்து 2 மணிலேருந்து அந்த 3:30 பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோ இப்படி இருக்குல்ல மரம், ஒரு வே மாதிரி. சின்ன வயசுல எனக்கு அது பார்க்க ரொம்ப பிடிக்கும். உனக்கு?
எனக்கும் பிடிக்கும்.
ஒரு வழியாக பெட்ரோல் பங்கை பார்த்துட்டான். நான் அப்போ சொன்னேன் இல்லைங்க, மணி இப்போ 3:30, இன்னும் இங்கே 3:16 தான் வந்திருக்கும். 3 ஹவர்ஸ் குறையறதா இல்லை இன்னைக்கு. ஓப்பா, தண்ணி செமையா போகுது. இவ்வளோ தண்ணி போகுது ப்ரோ. Take diversion.
இதனாலதான் இவ்வளோ டேக் டைவர்ஸ்னா நல்ல வேற தப்பிச்சேன்.
டைம் பாருங்க, 3:47, அதே 3 ஹவர்ஸ்.
2 கிலோமீட்டர்.
ரோடெல்லாம் தண்ணி, டிராஃபிக்.
ரோடெல்லாம் தண்ணியா, ரோடெல்லாம் குளம். இங்க பாரு, ஒரு லாரி எப்படி வரான் பாரு அந்த தண்ணியில.
எங்க எங்க எனக்கு தெரியல. ஓ ஆமாண்டா, ஐயோ என் ஃபோன் அதுக்கு மேலே ஜூம் ஆகல.
ஐயோ, எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வரான்.
ஒரு டயர் பெருசா இருக்கு, பிரச்சனை இல்லை. ஐயோ அப்பா, ஓ என்னடா லைட்டெல்லாம் மறையுது லாரிக்கே.
ஐயோ,
நம்ம போனா அவ்வளோதான் போல இருக்கு.
அதனால தான் அந்த சைடு பண்ணல, இந்த சைடே எல்லாம் வர வச்சிட்டோம்.
ஓ நின்றுச்சு.
ஒரு பைக்கர் அங்கே ஓட்டிகிட்டு இருக்காங்க. எப்படி ஓட்டுறானுங்க பயப்படாம.
ஏய், இங்க வாருடா, ஃபுல் கோலம். ஒரு பக்கம் ரோடே பிளாக். ஐயா, அதுலதான் பஸ் எல்லாமே வருது. அங்க பாரு லாரி.
லாரி என்ன ஷிப்பு மாதிரி வருது.
டைட்டானிக்.
டைட்டானிக்கா?
இது முழுகாத டைட்டானிக்.
அவர் பாட்டுக்கு தக் லைஃப் பண்ணிட்டு போறாருயா.
தம்பி போவோமா?
அதே மூன்று தான்.
இன்னும் அந்த 3.5 ஹவர் குறைய மாட்டேங்குது.
நாங்கள் வந்து அந்த என்ன படம் அது, தீரன் அதிகாரம்ல தோ கிலோமீட்டர் மாதிரி மூன்றையிலேயே இருக்கிறோம்.
முழுகி முழுகி வெளில வருது. போதுமா?
ஃபாரினர்ஸ் எல்லாம் அப்படியே ஷாக்கா பாக்குறாங்க, what is happening,
ஓ, அதுல ஃபாரினர்ஸ் இருக்காங்களா? அவங்களுக்கு incredible India.
oh my God அப்படின்னு இருக்கும் போது.
என்னடா ஆத்துக்குள்ள பஸ் ஓட்டுறீங்க, நாங்கெல்லாம் போட்டு தான்டா ஓட்டுவோம்னு பார்ப்பாங்க.
You see, in India we always have multi-purpose vehicle. தண்ணிலையும் போவோம், ரோட்லேயும் போவோம்.
போலீஸ் தான் பாவம்ல, 3 நாளா படுத்தி எடுத்துட்டு இருக்கு இந்த புயலும் வெள்ளமும்.
எனி எமர்ஜென்சி போலீஸ் தான் பாவம்.
அவங்க ஃபேமிலிக்கெல்லாம் எவ்வளோ கவலையா இருக்கும், அப்பா போனாரே, வீட்டுக்கார் போனாரே, இன்னும் வரலையேன்ட்டு. என்னப்பா
டியூரேஷன்லாம் கம்மியாகல, ஆனால் தஞ்சாவூர்னு போர்டை பார்த்துட்டேன், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
இவ்வளோ நேரம் இந்த போர்டு தெரியாம?
இவ்வளோ நேரம் நான் கரெக்டான ரூட்ல தான் போகிறேனான்னு தெரியல.
ஆக்சுவலா விவேக் காமெடி இன்னைக்கு தாண்டா நம்ம லைஃப்ல நடந்திருக்கு. Take diversion, take diversion.
Google அக்காவே confuse ஆயிடுச்சு.
இங்க பாருங்க, மணி 4 ஆக போகுது. 3 மணி நேரம் இன்னும் குறையல.
क्या देख रहे हैं துஷ்மன்?
பா, சன்னு அழகா தெரியுதுடா.
என்னதான் சன்னு அவ்வளோ ஹாட்டாக இருந்தாலும் அவனை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
எங்க படிச்ச
நானா சுயமாக யோசிச்சு,
நீயா சுயமா சிந்திச்ச?
யா, நீ எவ்வளோ ஹாட்டாக இருந்தாலும் உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. But I'm lucky.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றியா?
யா, அவனை விட நான் லெஸ் ஹாட்டர் தான். But still I got married to a most beautiful girl in this world.
இதுக்கு சந்துல வந்து உன்னை நீயே ஹாட்டர்னு சொல்லிக்கிட்ட மாதிரி இருக்கு.
அதை விட உங்களை மோஸ்ட் பியூட்டிஃபுல் கேர்ள்னு சொன்னது உங்களுக்கு காதுல விழுவல. என்ன ஹாட்டுன்னு சொன்னது மட்டும்தான் உங்களுக்கு வலிச்சிருக்கு.
நான் அதை கேட்டக்கூடாதுன்னு தானே இதை சொன்னீங்க.
பார்த்துக்க.
ஏ அழகா இருக்கடா இந்த லைட்ல.
ஏய், நான் எப்பவுமே அழகுதாமே. I think எல்லாமே பார்க்குற பார்வையில தான். யார் என்ன அழகு இல்லைன்றாங்களோ அவங்க போய் கண்ணை உடனே செக் பண்ணுங்க. ஏதோ உங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்கு.
நல்ல ஆட்டிடியூட் வச்சிருக்கீங்க நீங்க.
கோர்ஸ், அஃப்கோர்ஸுங்க, அஃப்கோர்ஸ். மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. என்ன நடக்குது இந்த நாட்டில்?
என்ன நடந்தாலும் நம்ம போறது மட்டும் போய்கிட்டே இருக்குது.
போனோம் 3.5 மணி நேரம் 2 மணி நேரமா ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கும்.
ஃபைனலி மணி 4:30, இன்னும் 2 மணி நேரம். அப்பா, அந்த நாய்க்குட்டி நாலாவது நாயா இன்னைக்கு இது?
மூணாவது, ஏழாவது, மூணாவது.
மூணாவது. அங்க நிக்குதுங்க. இப்படி வருது, திருப்பி இப்படி ஓடாம இப்படி ஓடாம சென்டர்ல நிக்குது. மூணும் இன்னைக்கு கிரேட் எஸ்கேப்.
பைபாஸ்ல யார் யாரெல்லாம் ஓட்டுறீங்களோ எல்லாரும் ரிலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா நாயும் இப்படி தான் பண்ணுது.
மக்களே, இந்த புயலுக்கு நாய்ங்கெல்லாம் ரோட்லயே நடமாடிட்டு இருக்கு.
மேலே தானே போனோம், இதுல ஏன் இப்படி காட்டுது?
கீழே போனோம் அப்படின்னா நீ தானே சொன்ன அன்னைக்கு,
ஆனால் தஞ்சாவூர் ஸ்ட்ரைட்டுன்னு தான் காட்டுனுச்சு.
கீழே போனால் தான் ரைட் எடுக்க முடியும்.
கரெக்ட். இந்த ஊர் இப்போ வரும். அவங்க வந்து அந்த ஊரில் வந்து எல்லாம் நான்வெஜ் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ஏன்
அதுவும் சீ ஃபுட்டுன்னு விரும்பி சாப்பிடுவாங்க.
ஏன்?
அந்த ஊர் பேர் வந்து மீன் சுருட்டி.
ஐயோ, இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர் பேருக்கும் ஒரு காமெடி வச்சுட்டு தெரியுறியே, உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
என்ன பண்ணுது, போர் அடிக்குது. உன்னை ஏதாவது கடுப்பேற்றுனா ஃபன்னாக இருக்கும் எனக்கு.
வா, அழகா இருக்குடா இந்த வியூ.
என்ன விடும்,
ஆ, செம்மையா இருக்கு. இவ்வளோ நேரம் டிரைவ் பண்றீங்களே, உங்களுக்கு போரிங்கா இல்லை?
போரிங்காக இல்லை, எப்போ போய் இறங்குவோன்னு இருக்கு. ஏன்னா ஒரு கால் வந்து மறுத்து போயிடுச்சு, அப்படியே நரம்பெல்லாம் வலிக்குது.
ம் ம் இப்போ ஒரு மணி நிறுத்திட்டு இறங்கு.
இறங்குனா அங்கே போக முடியாது.
எங்க எங்கேயோ சுத்தி கூட்டிட்டு வர,
கல்லணை டேம் பார்த்துக்கோங்க.
அப்படியே ஊரை சுத்தி காமிச்ச. இதுதான் கல்லணை டேமா?
எஸ்.
எல்லா ஆறுலயும் தண்ணி நிரம்பி வழியுதுடா, பார்க்கவே அழகா இருக்கு.
ஒரே ஒருத்தர் போட்டில் இருக்காரு.
அழகா இருக்கு.
ஒரு வழியா சோழர் வாழ்ந்த இடத்த நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
இந்த மாதிரி யாரும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க.
ஓட்டுறோம் ஓட்டுறோம் ஓட்டிக்கிட்டே இருக்கோம். எவ்வளோ பெரிய ட்ரிப்பு.
என்னடா கேஷுவலா நடக்குது.
பொட்டுக்கல்ல உட்காந்து அப்படியே எங்கள் ஏரியாலாம் மயில் கேஷுவலாக வரும்.
நீங்க சென்னை பையன்.
வேணும்னா சொல்லுங்க, சென்னைக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
வெற்றிகரமா வாழ்க்கையில இது எத்தனையாவது டயர் வெடிக்கிறீங்க?
நானே ஃபீலிங்ஸில் இருக்கேன்.
டயரை வெடிக்கிறதும் நடு ரோட்ல நிக்கிறதும் எங்களுக்கு என்ன புதுசா?